Welcome to Taj Samayal. இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, தீபாவளினாலே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா முறுக்கு தான். ஏற்கனவே நம்ம போன வருஷம் தீபாவளிக்கு நிறைய முறுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனல்ல. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் முறுக்கு வந்து முறுக்கு மாவு வந்து அரைச்சி எப்படி முறுக்கு வந்து சூப்பரான முறையில் ரொம்ப கிறிஸ்பியாக செய்யறதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு செஞ்சு காட்ட போறேன். பாருங்க, இந்த முறுக்கு எந்த அளவுக்கு வந்து சாஃப்டா இருக்குன்ட்டு பாருங்க. எந்த வித எஃபெக்ட் போடாமலே நல்லா அழகா வந்து உடையுது பாருங்க. அதே மாதிரி வந்து அவ்வளோ கிறிஸ்பியா இருக்கு பாருங்க. இந்த பட்டர் முறுக்கு மாதிரி ரொம்ப சாஃப்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும் இந்த முறுக்கு. இந்த டேஸ்டியான இந்த முறுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க குயிக்கா ரெசிபிக்குள்ள போகலாம். முறுக்கு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா வந்து முறுக்கு மாவு வந்து நம்ம ரெடி பண்ணணும். இந்த முறுக்கு மாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் 1 கிலோ மெஷர்மெண்ட் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில நீங்க வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். இது 1 கிலோ மாவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து தண்ணியில அலசிட்டு இந்த மாவு பச்சரிசியை நல்லா வெயில்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை கூட பார்த்தீங்கன்னா வந்து பாசிப்பருப்பு ஒரு 200 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க வானல்ல, வெறும் வானல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உளுந்து, வெள்ளை குண்டு உளுந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். இதை மூணுத்தையுமே வந்து என்ன பண்ணணும், நல்லா இதை ரெண்டுத்தையும் வறுத்துட்டு இந்த அரிசி கூட சேர்த்து அரிசி நல்லா காஞ்சதும் மில்லில் கொடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைன் பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடணும். நம்மளோட முறுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடும். நான் இது மாதிரி வந்து அரைச்சி ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதில் தான் வந்து முறுக்கு செஞ்சு இப்போ காட்ட போறேன். இப்போ உங்களுக்கு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்க முறுக்கு மாவுல பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு முறுக்கு மாவு எடுத்திருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளு, பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த உப்பு இந்த எள்ளெல்லாம் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பட்டர் வந்து நான் உருக்கி வச்சிருக்கேன். கொஞ்சம் வந்து மிதமான சூட்டில் பட்டர் போட்டால் தான் வந்து முறுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா இந்த பட்டர் சேர்த்து எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான மாவு பதத்தில் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சாலும் வந்து நமக்கு முறுக்கு வந்து எண்ணெய் குடிக்கும். அப்புறம் கொஞ்சம் திக்காக பிசைஞ்சு நல்லா கட்டியாக பிசைஞ்சாதான் வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும் நம்மளோட முறுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க.
பாருங்கள், முறுக்கு மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன் நான் எல்லா பக்கமுமே. இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா தொட்டிங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்கணும், நல்லா கெட்டியாக உங்களுக்கு. சல்லி கரண்டியோட பின் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெயை வந்து நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நான் 3 ஹோல் இருக்கிற முறுக்கச்சி எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெயை நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ள ஒரு பால் சைஸில், ஒரு பெரிய பால் சைஸில் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இது மாதிரி வந்து உருட்டிட்டு முறுக்கச்சிக்கு உள்ளே வச்சுக்கோங்க நீங்கள். இப்போ நம்ம முறுக்கு சுற்றிடலாம். மாவு கரெக்டாக பிசைஞ்சதால் பாருங்கள், கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு பாருங்கள் நம்மளோட முறுக்கு. ஒரு வாணலில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். அதில் அப்படியே மெதுவாக போட்டு விட்ருங்க. நான் இன்னொரு முறுக்கும் சுற்றுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 2 முறுக்குக்கு தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் இல்லாமல் இருக்கும். நீங்கள் போட போட பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இது மாதிரி உங்களுக்கும் அப்படியே ட்ராப் பண்ணி விட்டுற வேண்டியது தான். நீங்கள் அழகாக அப்படியே நம்ம எண்ணெய் க்ரீஸ் பண்ணதால் பார்த்தீங்கன்னா அழகாக மேலே எலும்பி வரும் நமக்கு. அப்படியே போட்டோன்னே விழுந்துடும் நமக்கு. இது மாதிரி போட்டோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைங்க. இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடும் நமக்கு. ஒரு சைடு குக் ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கிறேன். இன்னொரு டிப் என்னன்னா, முறுக்கு மாவு பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாவு பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கிறேன்னு வச்சுட்டிங்கன்னா முறுக்கு வந்து ரொம்ப கலர் வந்து மாறிடும் உங்களுக்கு. இது மாதிரி வந்து ஒயிட்டாக வராது உங்களுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போவுக்கும் நமக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். இப்போ எந்த வித பபுள்ஸ் இல்லாமல் கரெக்டாக அந்த ஓஸ் எல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம முறுக்கு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டான இந்த மொறுமொறுப்பான இந்த முறுக்கை இந்த தீபாவளிக்கே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாஜ் சமையலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.